ஆட்சியை பொறுத்தவரையில் அவர் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தார். அவர் காலத்தில் ஏழை எளிய மக்களை யோசித்தார். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு, நீங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு டூத் பேஸ்டிலிருந்து பிரஷ்ஷில் அந்த பவுடர், பல் விளக்குவதற்கு பவுடரிலிருந்து காலில் அணிவதற்கு செருப்பு முதலில் கொடுத்தவர் அவர் தான். செருப்பு இல்லாமலேயே பிள்ளைகள் கிராமங்களில் பள்ளிகளுக்கு செல்வதை பார்த்து மனதில் இருத்தி அவர்களுக்கு செருப்பு கொடுத்தார். இப்படி ஏழை குடும்பங்களுக்கு அவர் முன்னுரிமையை கொடுத்தார். அவையெல்லாம் நாம் பாராட்ட வேண்டிய விஷயங்கள். பெருந்தலைவர் காமராஜர் உருவாக்கி கொடுத்த அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக அவர் கொண்டு வந்து அவருடைய மிகப்பெரிய ஆட்சி சாதனை. எல்லா தமிழ்நாடு முழுவதும் படிக்கக்கூடிய பள்ளி பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு சத்துணவை கொண்டு வந்தார். பல பேர் பள்ளிக்கு வராமலேயே சத்துணவு மட்டும் அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்டு விட்டு போகிறார்கள் என்று சொன்னார்கள். போகட்டுமே, பசிதானே, பசியாறி விட்டு தானே செல்கிறார்கள், செல்லட்டுமே என்றார். எனவே மனிதநேயம் மிக்க ஒரு மனிதர் அவர், அதில் மாற்று கருத்தில்லை. அவரை மக்கள் கடவுள் நிலையில் வைத்து போற்றினார்கள், அதில் மாற்று கருத்தில்லை. இல்லை என்றால் எங்கோ ஒரு அமெரிக்காவில் அவர் மரணத்தோடு போராடி படுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிறாரா இறந்து விட்டாரா யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் இருப்பதாகவும் அவர் திரும்பி வருவார் என்றும் ஒரு தேர்தலையே சந்தித்து மகத்தான வெற்றியை எம்ஜிஆர் பெற்றாரே.
மாணவர்களை பராமரிக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது.
பொக்கிஷம் காலி. மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம்.